நான் லாஸ்ட் வீக் வந்து மஞ்சள் வந்து பூமியிலேருந்து எடுத்ததை போட்டிருந்தேன். எங்கள் வீட்டு வாசலில் நான் வச்சு ஒரு வருஷம் ஆச்சு, அது எவ்வளோ காய் கொடுத்ததுன்றதை போட்டிருந்தேன்ல. அதே டைமில் இந்த தொட்டிலையும் வச்சேன். தொட்டியில் செடியெல்லாம் நல்லா தான் வளர்ந்துருந்தது. பொங்கலுக்கு கூட இந்த இதுலேருந்து தான் செடியை எடுத்து பொங்கல் வச்சேன், பொங்கல் பானையில் கட்டுறதுக்கு. இப்போ இந்த தொட்டியில் கொட்டிட்டு பார்த்தேன்னா ஒரு கை அளவுக்கு தான் வந்திருந்தது. மீன்ஸ் வந்து ஒரு புடி இருந்தது. அதுவும் அதே அளவு கிழங்கு தான் வச்சேன். அது ஒரு கிலோவுக்கு மேலே காய்ச்சிருந்தது பூமியில். பூமிக்கும் நம்ம தொட்டியில் வளர்க்குறதுக்கும் அதுதான் வித்தியாசம். பட் ஆனால் இஞ்சி நல்லா வந்திருந்தது. இஞ்சி வந்து ஒரு கிலோவுக்கு மேலேயே வந்திருந்தது. மஞ்சள் வந்து அவ்வளோ வளரல. பார்த்திங்கன்னா வந்து லூஸாக தான் இருக்குது மண். அது என்னங்க எது எதனால் அப்படி ஆச்சுன்னு தெரியல. உரம் எல்லாமே கொடுத்துட்டு தான் இருந்தது. ஒரு வேளை அது கீழே வச்சுருந்தேன், மாடியில் வைக்கலை. கீழே வந்து ஒரு ஸ்லாப் மாதிரி இருக்குது, அது மேலே வச்சுருந்தேன். ஸோ அதனால் வந்து அப்படி வெயில் கீயில் கம்மியாக இருந்ததுனால அப்படி ஆச்சான்னு தெரியல. சரி ஓகே, நம்ம அதுலேருந்து ஏதாவது கற்றுக்கணும்ல, அதனால் வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதுலேருந்து எடுத்த செடியை நான் அதுக்குள்ளேயே கீழே வச்சுட்டேன். அந்த வேறு ஏதாவது பிளான்ட்டை வைக்கிறபோது கொஞ்சம் தண்ணியெல்லாம் நல்லா ஃப்ரீயாக போகும் கீழே செடி கிடி லூஸாக இருந்ததுன்னா. அப்புறம் அந்த மண்ணை எடுத்து அதிலே போட்டுட்டேன். போட்டுட்டு வேறு ஏதாவது பிளான்ட் வைக்கலான்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு மஞ்சள் தான் வந்திருந்தது. சரி நல்லது தான். எங்கள் வீட்டில் இந்த மஞ்சள் வந்து வெறும் ஃபேஸ்க்கு போட்டு குளிக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இருக்கிற வரைக்கும் நமக்கு ஆர்கானிக்காக கெமிக்கல் இல்லாமல் கிடைக்கிதில்ல, அவ்வளோதான் நம்ம யோசிக்கணும். பார்த்திங்கன்னா வந்து அந்த மண்ணெலாம் எடுத்து அதிலே போட்டுட்டேன். போட்டுட்டு இதுக்கு உரம் கொடுக்கணும். அடுத்த வாரம் தான் எல்லா செடிக்கும் உரம் கொடுக்கறத பற்றி, அதான் மண்புழு உரம் கொடுக்கறத பற்றி யோசிக்கணும். இந்த வாரம் நினச்சிருக்கேன், அடுத்த வாரம் வாங்கி கொடுக்கணுன்னு. அடுத்த வாரம் என்னென்ன வேலை இருக்குதுன்னு தெரியல. திரும்பி அந்த மண்ணை எடுத்து அதிலே போட்டுட்டு உரம் கொடுத்துட்டு சேமாக எப்பயுமே ஒரே பிளான்ட்டை கண்டினியூஸாக அது அந்த பாட்டில் வைக்கக்கூடாது. அது ஒரு அது ஒரு மிஸ்டேக்கு. வேறு ஏதாவது பிளான்ட்டை வந்து பு வைக்கலாம். மாற்றி மாற்றி தான் அந்த எப்பயுமே லேண்டில் கூட அப்படி தான். இந்த தடவை ஒன்று போட்டாங்கன்னா அடுத்த தடவை அதே போட மாட்டாங்க, வேறு ஒன்று போடுவாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் வைக்கணும். ஸோ இந்த இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்து அதிலே போட்டுட்டு அடுத்த வாரம் மண்புழு உரம் வாங்கிட்டு வரும்போது தான் அதில் வந்து போட்டு வேறு செடி வைக்கணும். செடி இந்த வாரம் வச்சுடுவேன். இது கேசவர்த்தினி செடியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
யாரும் உள்ள இல்ல.
சரி அதெல்லாம் அதெல்லாம் வச்சுக்கலாம், இந்த தொட்டியில் வச்சுக்கலான்னு இருக்கேன்.
கீழ யாரும் இல்லடா, நான் தான் போய் எடுக்கணும்.
செடி வச்சுடுவேன்.
எடுத்து போடுற அப்புறம்.
மண்புழு உரம் வந்து அடுத்த வாரம் தான் பிளான் பண்ணியிருக்கேன். அடுத்த வாரம் அது கொடுக்கணும். க கொடுத்தா செடியெல்லாம் நல்லா ஆக்டிவாகிடும். இப்போயே ஆக்டிவாக தான் இருக்கானுங்க. அதனால நம்ம செய்கிற வேலையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருந்தால் தானே நல்லது. லேட் பண்ணிக்கிட்டே போகக்கூடாது. அப்புறம் செடிக்கு உரம் பற்றாம சத்து இல்லாமல் சரியாக பூக்காது, காய்க்காது. ஸோ நம்ம வேலையை நம்மளும் செஞ்சிடணும். நான் மாடியில் இருக்கிற வரைக்கும் டாம் ஜெரி அங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருப்பானுங்க. ஏதோ பண்ணுறேன், என் கூட இருக்கணும், அவ்வளோதான் அவனுங்களோட கான்செப்ட். பார்த்தீங்களா? ஸோ செடியெல்லாம் மஞ்சள் எடுத்து வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இவ்வளோ மஞ்சள் தான் வந்திருக்கு. இதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ண வேண்டியது தான். இவ்வளோ தான் மஞ்சள் கடைசியாக. அடுத்த வருஷத்துக்கு இன்னும் நட நட்டுட்டேன் நட்டுட்டேன் ஃப்ரண்ட்டில் ரோட் சைடில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குல்ல வெளியில், அங்கேயே வேறு இடத்துல நட்டுருக்கேன், அதே இடத்துல நடாமல். ஸோ அடுத்த வருஷத்துக்கான மஞ்சள் வந்துடும். இன்னும் செடி வெளியில் வரல, வந்தவுடனே உங்களுக்கு காட்டுறேன். இவனுங்களுக்கு என்னென்னா அந்த மண்ணை இப்போ கிளறி போடணும், அதுக்கு தான் அங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கானுங்க. திட்டி அதான் அந்தாண்ட அனுப்பிச்சி விட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.